அடுத்து அரங்கேற்றம் நடத்த போற பொண்ணு கூட இன்னைக்கு வந்திருக்குது. வீரப்பன் நம்மளுடைய சடை வீரப்பன் கலைக்குழுவை சேர்ந்த ஸ்ரீநிதி பாப்பா அவர்களுக்கு அவருடைய தந்தையாரோடு நித்யானந்தா அவர்கள் பொன்னாடை வந்து பதக்கங்கள் வழங்குகிறார். விஷ்ணுபிரியா, Ponmalai Velayuthaswamy கலைக்குழு. நித்யானந்த மாமா அவர்கள் பொன்னாடை பொருத்தி பதக்கங்களை வழங்குகிறார்கள். அங்க பாருங்க. இந்த பொண்ணு ராமகிருஷ்ணா மெடிக்கல் காலேஜ்ல மருத்துவத்துறை படிக்க போறா. நம்ம காராளவம்சம் கலைச்சங்கத்திலிருந்து. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தங்க. அடுத்து மருத்துவரை வந்து சேவை பண்ணணும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். காராளவம்சம் கலைச்சங்கம் நிறைய உதவி பண்ணணுமா? வானதி, Ponmalai Velayuthaswamy கலைக்குழு. ஆமா, வாழ்த்துக்கள். அக்கா, வாங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க. யாமுனி, Ponmalai Velayuthaswamy கலைக்குழு. வாழ்த்துக்கள். இவர்களெல்லாம் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய பெண்கள். உண்மையிலேயே குழந்தை பருவத்திலிருந்து பருவ வயதை நோக்கி செல்லக்கூடிய பெண்கள் அவர்கள் வாழ்த்து. சுவாதிகா, Ponmalai Velayuthaswamy கலைக்குழு. அதே போல தர்ஷினி, Ponmalai Velayuthaswamy கலைக்குழு. வாங்க. லக்ஷ்ணஸ்ரீ, Ponmalai Velayuthaswamy கலைக்குழு. ஆமா, வாழ்த்துக்கள் அக்கா. திரு கதிர் மாமா அவர்களை அன்போடு நிகழ்விடத்துக்கு வரவேற்கிறோம். இந்த பகுதியினுடைய எங்களுடைய காராளவம்ச கலைச்சங்கத்துடைய பொறுப்பாளர் கோகுல், Ponmalai Velayuthaswamy கலைக்குழு. வாங்க. வாழ்த்துக்கள்.